ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். சுக்கிரனை பற்றிய பதிவு. பொது கலத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாருக்காக இருந்தாலும் பொது கலத்திரம் சுக்கிரன் தான். அதற்கடுத்தபடியாக பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7ஆம் இடம் கலத்திரத்தை குறிக்கும். பெண்களுக்கு இது இரண்டும் இல்லாமல் மூன்றாவதாக செவ்வாயையும் குறிக்கும். அப்போ பொது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கலத்திரக்காரகனாக வர்றார். ஆண்களுக்கு பொது கலத்திரக்காரகன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு உங்களுடைய கலத்திரத்தின் வரக்கூடிய மனைவியுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. அந்த வகையில் அதனால தான் சுக்கிரன் எந்தெந்த ராசியில் இருக்காங்களோ அதை வச்சு வரக்கூடிய மனைவி அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஓரளவுக்கு. துலாம் ராசியில் சுக்கிரன் இருந்தால், ஆண் ஜாதகத்தில் துலாம் ராசியில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி நல்லா அழகாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அழகாக இருப்பாங்க, மதிப்பு கௌரவம் இதெல்லாம் இருக்கும். பிறரால் புகழக்கூடியவராக இருப்பாங்க. வசதி வாய்ப்புகள் உள்ளவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். செல்வ சிறப்பு, ஆரோக்கியம் இதெல்லாம் நல்லபடியாக இருப்பாங்க. சொல்கிற பலனை பொது பலன் தான். இங்கே துலாம் ராசியில் சுக்கிரன் தனியாக இருந்தால் இந்த பலன்கள்லாம் அதிகப்படியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அவர் கூட வேறு கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது வேறு கிரகங்கள் பார்த்து இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறும். மனைவி வழியில் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் செல்வந்தர் வீட்டில் இருந்து வரக்கூடிய மனைவியாக இருக்கலாம். அவங்க நல்ல பொன் பொருள் கொடுத்து உங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா மனைவியே வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அன்றாடம் விற்பனை செய்யக்கூடிய பொருட்கள், அதேமாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் அதேமாதிரி பொருள் விற்பனை செய்கிறது, கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வியாபாரங்கள், அழகு கலை, பியூட்டி பார்லர் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா பியூட்டிஷியனாக இருப்பாங்க, இல்லைன்னா பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்கிறது, சொல்லித்தரது, இந்த குக்கரிங் இதே மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதேமாதிரி சொல்லித்தரது, டைலரிங் சொல்லித்தரது, இதே போல் தொழில் சம்பந்தமான படிப்பை சொல்லித்தரக்கூடிய வாழ்க்கை துணையாக இருக்கலாம். வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு இவங்கெல்லாம் அரசியலில் ஈடுபட்டாங்க அப்படின்னு நல்ல உயர்ந்த பதவிக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் ஒரு சில பேருக்கு அமைப்பு இருக்கும். காரணம் அரசியல் அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் வியாபாரம் இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா எல்லார்கிட்டையும் ரொம்ப சகஜமாக பழகுவாங்க.
அவங்களுடைய பழக்க வழக்கம்லாம் ரொம்ப சகஜமாக இருக்கும். எல்லாரையும் கவரக்கூடிய அளவில் வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள், வார்த்தையெல்லாம் வந்து இருக்கும். எப்போதும் புன்சிரிப்போடு இருப்பாங்க. ஒருத்தங்களை பார்த்த உடனே அவங்கள பற்றி எடை போட்டுருவாங்க. இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு எடை போட்டு பழகக்கூடிய அமைப்பு இருக்கும். பிறரால் என்ன நமக்கு கிடைக்கும் ஆதாயம், அதான் சொல்கிறேன், ஆதாயம் எல்லாம் எப்போ பார்த்தாலும் ஒரு பிஸ்னஸ் மைண்ட்லேயே இருப்பாங்க. ஒரு சரிசமமான நிலையில் இருக்கிறதால ஒரு பிஸ்னஸ் மைண்ட் இருக்கும். எந்த பக்கத்துலையும் ஏற்றத்தாழ்வு இருக்காது, நடுநிலைமையாக இருப்பாங்க. எல்லாத்தையும் நல்லபடியாக பழகுவாங்க. பட்டுன்னு வந்து ஒருத்தங்களை வந்து விரோதிக்க மாட்டாங்க. உங்களை விட உங்கள் மனைவியை வந்து நிறைய பேருக்கு தெரியும். அந்த பழக்க வழக்கம் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ மனைவியை முன்னிறுத்தி நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கூட அதெல்லாம் வந்து ரொம்ப உயர்வாக மாறிடும். சொன்னால் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய நடை உடை பாவனை, பிறருடன் சரிசமமாக பழகக்கூடிய நிலை, ஒருத்தங்களை பார்த்த உடனே எடை போட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு, அனைத்தையும் கடந்து இதை எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்துட்டு இவங்களால் நம்மளுக்கு என்ன வந்து ஆதாயம் அப்படிங்கிறத தாண்டி இவங்களால் நமக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்குமா, அந்த எடை போட்டு பார்க்கக்கூடிய அந்த தன்மை இருக்குது அப்படிங்கிறதால இவங்களால் நம்மளுக்கு வந்து சங்கடங்களோ சச்சரவுகளோ வேறு வகையான துன்பங்களோ ஏற்படாமல் இருக்குமா அப்படிங்கிறத வந்து ரொம்ப வேகமாக எடை போட்டுருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க பழகுவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் அவங்கள்ட்ட அமையும். அப்போ துளாராசியில் சுக்கிரன் இருக்கிறவங்க வந்து உங்களுடைய மனைவி அனைத்திலும் ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெண்களே பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு வந்து அவங்களுடைய நடவடிக்கைகளும் இருக்கும், அவங்களுடைய அனைத்து விஷயங்களும் இருக்கும். இதனாலேயே வந்து நிறையா வந்து குடும்பங்களில் வந்து பெண் சார்ந்த விஷயங்களில் இவங்களால் வந்து குடும்பத்திற்குள் பிரச்சனை இருக்கும், ஈகோ ப்ராப்ளம் வரும். தான் என்ற அந்த அகங்காரங்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஒரு சில பேருக்கு இருக்கும். இது பொது பலன் தான் அப்படின்னாலும் இந்த சுக்கிரன் கூட இணைஞ்சிருக்கிற கிரகம் அதை பொறுத்தும் மாறுபடும், பார்க்கக்கூடிய கிரகம் அதை பொறுத்தும் மாறுபடும். சுபகிரகங்கள் இணைஞ்சிருந்தது அப்படின்னா நல்ல பலன் வந்து அதிகமாக இருக்கும். இந்த பலன்களை சொன்ன கெட்ட பலன்லாம் வந்து ஒன்றும் இருக்காது, பெருசாக வந்து ஈகோ ப்ராப்ளம்லாம் இருக்காது. அசுப கிரகங்கள் சேர்ந்து இருந்தாலோ பார்த்தாலோ சுப பலன்கள் வந்து கொஞ்சம் குறையும், நல்ல பலன்கள் குறைந்து அசுப பலன்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகும்.
அதுவும் இந்த உஷ்ண கிரகம்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் எப்பொழுதும் வந்து சுக்கிரன் வந்து சூரியனோட தான் இணைஞ்சு இருப்பார். இந்த சூரியன் இல்லாமல் செவ்வாயும் உஷ்ண கிரகம் தான். இப்போ சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் இணைஞ்சு இருக்கிறாங்க, 3 பேரும் ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் தரக்கூடிய சுப அசுப பலன்கள் எதா இருந்தாலும் சரிதான், அதை வந்து கொஞ்சம் தவறான வழிகளில் பெறுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்கும். அப்போ சுக்கிரன் தரக்கூடிய விஷயங்கள்னா என்ன? சுக்கிரன் வந்து செல்வத்திற்கும் காரகம், பெரும்பணம் குரு, அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வந்து இந்த தீய கிரகங்கள் இணைந்திருந்தால் இந்த பணம் சம்பந்தப்பட்ட வகைகளில் அவர்களுடைய, அதாவது உங்களுடைய மனைவி வழி குடும்பத்தாருடன் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சொல்றது புரியுங்களா? மனைவி வழி குடும்பம், அவங்களுடைய சொந்த குடும்பம் இருக்கு இல்லையா, அப்பா அம்மா சகோதர சகோதரிகள், இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். இதை போன்ற வந்து அமைப்பை வந்து சொல்லலாம். சுக்கிரன் வந்து துலாம் ராசியில் இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய நடவடிக்கைகள் இதை சார்ந்து இருக்கும். பெரும்பாலும் வந்து இதில் வந்து அதிகப்படியான நிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.